ஹாய் வியூவர்ஸ், போன கதையில திருஞான சம்பந்தர் முத்து பல்லாக்கில் அமர்ந்ததோட பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோல பார்ப்போம். எந்த கோயில இருந்து முத்து பல்லாக்கும் முத்து கொடையும் முத்து சின்னங்களும் கிடைச்சதோ அதே கோயிலுக்கு அவர் போறாரு. அங்க போய் சிவனை வணங்கிட்டு திருப்பதியத்தை பாடுறாரு. இதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் சீர்காழியில இருக்கிற சிவனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. வழியிலேயே சண்டேஸ்வரர் ஊரான திருசெய்ஞலூர் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்கேயும் சிவனை வணங்குறாரு. அதுக்கப்புறம் சீர்காழிக்கு முத்துப்பாலாக்குல வராரு. இதை பார்த்த இவரோட அம்மா பகவதி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்ம பையன் முத்துப்பாலாக்குல வரானே அப்படின்னு. இப்ப திருஞான சம்பந்தருக்கு உபநயனம் பண்றாங்க. அதாவது பூணல் சடங்கு அவருக்கு பண்றாங்க. உபநயனம் போது வேதங்கள் சொல்லுவாங்க. அந்த வேத மந்திரங்களுக்கு இவரே விளக்கம் கொடுக்கிறாரு. ஐந்து எழுத்து மந்திரமான நமசிவாய மந்திரத்தோட பெருமையை சொல்றாரு. எல்லா மந்திரத்தோட உயர்ந்தது இதுதான் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம முத்தி அடையிறதுக்கும் இதுதான் வழி அப்படிங்கிறாரு. இது சொல்றவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. இவரை பத்தி கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் இவரை பார்க்க வர்றாரு. இவர் காலில் அடியேன் அப்படின்னு திருநாவுக்கரசர் உழுக அப்பரே அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து திருநாவுக்கரசருக்கு அப்பருங்கிற பேரு கிடைச்சது. இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பல தலங்கள் போய் திருப்பதியத்தை பாடுறாங்க. திருநாவுக்கரசர் கதையில ஆல்ரெடியே வரும், ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இது பார்க்காதவங்க பாருங்க. திருப்பாச்சிலா சிரமம் அப்படிங்கிற இடத்துக்கு திருஞான சம்பந்தர் போறாரு. அந்த ஊருக்கு திருவாசி அப்படிங்கிற பேரும் இருக்கு. அந்த ஊர்ல கொல்லிமலவன் அப்படிங்கிற மன்னர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட ஒரே பொண்ணுக்கு வலிப்பு நோய் இருந்தனால அங்க இருக்கிற சிவன் கோயில்ல சிவனோட சந்நிதியில போட்டு அழுது வேண்டுறாரு. திருஞான சம்பந்தர் வர்றதை கேள்விப்பட்டோடனே வேகமா போய் திருஞான சம்பந்தர் காலில் விழுந்து தன்னோட பொண்ணுக்கு இப்படி இருக்கிறதையும் சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட திருஞான சம்பந்தர் சிவன் சந்நிதிக்கு வந்து துணி வளர் திங்கள் அப்படின்னு சிவனை பார்த்து திருப்பதியத்தை பாடுறாரு. மணி வளர் கண்டரோ மங்கையை வாட மயில் செய்வதோ இவர் மாண்பே அப்படின்னு திருப்பதியத்தை பாடி முடிக்கிறாரு. இந்த திருப்பதியத்தை பாடி முடிச்ச உடனேயே அந்த பொண்ணு வலிப்பு நோய் சரியாகி எழுந்திரிச்சிடறாங்க. அந்த பொண்ணோட அப்பாவான அந்த நாட்டு மன்னர் திருஞான சம்பந்தர் காலில் விழுந்து வணங்குறாங்க. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.